அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக சிவாலயங்களில் ராஜகோபுரம், கொடிமரம், நந்தி, மூலவலிங்கம் அனைத்தும் நேர்கோட்டில் அமைக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு இல்லாத ஒரு சிறப்புமிக்க சிவாலயம் இருக்கிறது, நீங்கள் அறிவீர்களா? வாங்க இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வக்கிராசுரன் என்ற அசுரனால் எழுப்பப்பட்ட இந்த சிவாலயம்தான் திருவக்கரை வக்கிர காளியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் வளாகத்தில் மொத்தமாக 3 கோவில்கள் உள்ளன. வழக்கம்போல் சிவனிடம் வரம் பெற்று அட்டகாசம் செய்து வந்த அசுரன்தான் வக்கிராசுரன். கோபுரம், கொடிமரம், நந்தி, லிங்கம் என்று அனைத்தையும் தன் பெயருக்கேற்றாற்போல வக்கிரமாகவே கட்டி வைத்து வழிபட்டு வந்தான். அவனோடு சேர்ந்து கர்ப்பவதியான தங்கை துன்முகியும் அட்டகாசம் செய்து வந்த நிலையில் சிவன் இந்த வக்கிராசுரனை அழிக்கும் பொறுப்பினை பெருமாளிடம் ஒப்படைத்தார். துன்முகியை அழிக்கும்படி பார்வதி தேவியிடம் சொன்னார். அதன்படி பெருமாள் தன் சக்கராயுதம் கொண்டு வக்கிராசுரனை வதைத்து நின்ற திருக்கோலத்தில் வரதராஜராக இக்கோவிலின் மூன்றாம் கட்டில் வரங்கள் அள்ளித்தந்து அருள் பாலிக்கிறார். இவரோடு பெரிய திருவடியான பஷிராஜனும் சிறிய திருவடியான வாயுமைந்தனும் அருள் செய்கிறார்கள். வக்கிராசுரனின் தங்கையான துன்முகி கருவுற்றிருந்தாள். ஆகையால் போர் தர்மப்படி கர்ப்பிணிகளை வதைக்கக்கூடாது என்ற சிக்கல் பார்வதி தேவிக்கு எழுந்தது. அதனால் சப்த கன்னியர்களை உதவி கலைத்தாள். அவர்களுள் சாமுண்டி வக்கிரகாளியாகி துன்முகி கருவில் இருந்த குழந்தையை முதலில் வெளியில் எடுத்துவிட்டு பிறகு அவளை வதைத்து அனைவரையும் காத்தாள். வக்கிராசுரன் மேல் திசை நோக்கி அமைத்த வக்கிரலிங்கம், வக்கிர நந்தி அமைந்துள்ள இப்பகுதியிலேயே சப்த மாதர்களும் வடதிசை நோக்கி கொலு அமர்ந்துவிட அவர்களுள் ஒருத்தியான சாமுண்டி வக்கிரகாளி உருவிலேயே 8 கரங்களோடு அமர்ந்து அருள் பாலிக்கும் திருக்கோவிலாகியது இது. நிழல் கிரகங்களான ராகுவுக்கும் கேதுவுக்கும் அதி தேவதை வக்கிரகாளி அல்லவா? இந்த வக்கிரகாளியை 5 பிரதிசனமும் 4 அப்பிரதிசனமும் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட ராகுகேது தோஷமும் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை ஆண்டாண்டு காலமாக உள்ளது.
கோவிலின் முதற்கட்டு வக்கிரலிங்கம், வக்கிரநந்தி, வக்கிரகாளிக்கு மூன்றாம் கட்டு, வரதராஜருக்கு நடுக்கட்டில் இருப்பவர் வடிவாம்பிகை, உடனுரை சந்திர மௌலீஸ்வரர். வெறும் லிங்க திருமேனியாக இல்லாமல் சிவனின் தத்புருஷம், வாமதேவம், அகோரம் ஆகிய மூன்று முகங்கள் தெரியும்படி மூலவலிங்கம் அமைந்திருப்பது இக்கோயிலின் முக்கிய சிறப்பாகும். எதிரே நின்று வழிபடும் உங்களுக்கு நேராய் தெரிவது ஈசனின் தத்புருஷ முகம். உங்களின் இடக்கை பக்கம் தெரிவது வாமதேவ முகம், வலக்கை பக்கம் தெரிவது அகோர முகமாகும். பாலாபிஷேகத்தின் போது மட்டும் அகோர முகத்தின் கோரை பற்கள் தரிசிக்க கிடைக்கும். சந்திர மௌலீஸ்வரர் அருள் செய்யும் இந்த வளாகத்தில் 16 பட்டை லிங்கம், தட்சிணாமூர்த்தி, குண்டலினி மகரிஷி, வைரவர், இன்னொரு வக்கிரகாளி, வாதாபி கணபதி, ஆறுமுகர், பிச்சாண்டவர், நாகராஜர் ஆகியோரும் உங்களின் தோஷங்களை விலக்கி நல்வாழ்வு தந்தருள வீற்றிருக்கிறார்கள். சந்திர மௌலீஸ்வரருக்கு பின்புறம்தான் வரதராஜர் இருக்கிறார். வெளிப்பிரகாரம் சுற்றி வந்தால் தென்திசை நோக்கும் காக வாகனத்தில் சனீஸ்வரர் இருக்கும் நவக்கிரக சந்நிதி, தல விருட்சங்களான வில்வம், வன்னி மரங்கள், சகஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் ஆகியோரை தரிசிக்கலாம். வெளிவரும் பாதையில் இடப்புறம் தனிச்சந்நிதியில் பெயருக்கேற்றார் போன்ற வடிவழகில் அன்னை வடிவாம்பிகை அருளை அள்ளித் தருகிறாள். பரிகாரங்களுக்கு கட்டுப்படாத கிரக தோஷங்கள் என்னவென்றே தெரியாத முட்டுக்கட்டைகள், ஜாதகத்தில் வக்கிரமடைந்து வில்லங்கம் தந்து கொண்டிருக்கும் கிரகங்கள் ஆகிய இவற்றுக்கெல்லாம் இந்த திருவக்கரை வக்கிரகாளி சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில் சக்தி வாய்ந்ததாக அறியப்படுகிறது. அமாவாசை நண்பகல் ஆரத்தியும் பௌர்ணமி நடுநிசி ஆரத்தியும் இங்கே விசேஷம். பௌர்ணமி நடுநிசியில் வக்கிரகாளி மண்டபத்தின் மேலே 5 கிலோ கற்பூரத்தால் ஜோதி தரிசனம் காண்பிக்கிறார்கள். தொடர்ந்து 3 பௌர்ணமிகள் இந்த ஜோதி தரிசனம் பார்த்தால் வக்கிர கிரகங்கள் சாந்தப்படும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலை திண்டிவனத்திலிருந்தும் அணுகலாம், புதுவையிலிருந்தும் அடையலாம். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த சக்தி வாய்ந்த இந்த திருக்கோயிலுக்கு ஒரு முறை போய் வாருங்களேன். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.